அது வந்து 23 லட்சம் சதுர மைல் பரப்பளவு கொண்ட ஒரு பெரிய ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தை இதை கொண்டு வந்து அவர் இணைச்சிட்டார்னா 80 ஆண்டுகளில் அமெரிக்காவை ஒரு அகண்ட அமெரிக்காவாக மாற்றிய அதிபராக அவர் வரலாற்றில் இடம்பெற்று விடுவார். இது வந்து ஒரு ஆபத்தான ஒரு அத்துமீறல், இது வந்து ஒரு பேராசையான எண்ணம், இது வந்து கொஞ்சமும் எந்த வகையிலையும் நியாயப்படுத்த முடியாத ஒரு பேராவல். அவங்க 54,000 பேர் தான், 54,000 பேர் தான் இருக்காங்க.
Greenland இல் இருக்கவங்க
23 லட்சம் சதுர மைல் இருக்கிற இடத்துல வெறும் 54,000 பேர் இருக்காங்களேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது உண்மையிலேயே இது நான் வந்து ஒரு 10,000 ஏக்கர் வச்சுருக்கேன், பக்கத்தில் ஒரு 200 ஏக்கர் ஒரு சின்ன குடியானவர் வச்சுருக்காரு, அதையும் வளைச்சு போட்டுடலாமேன்ற எண்ணம் தான்.
தகவல்கள்லாம் பேச
ஒரு அமெரிக்க வீரர் உயிர் போச்சுன்னா கூட அது வந்து பெரிய பின்னடைவை ட்ரம்ப்புக்கு ஏற்படுத்தும்.
இருக்கு. அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். உலக அரசியல் குறித்த நடப்பு நிகழ்வுகள் பேசுவதற்கு ஐநாவின் முன்னாள் அலுவலர் பேராசிரியர் முனைவர் இரா. கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் விஜய்.
சார், எங்களுக்கு ரெண்டு பெரிய சந்தேகம். தினசரி நாளிதழ்களில் பார்க்கும்போது அமெரிக்க அதிபர் ஒரு பக்கம் வந்து Greenland ஐ எனக்கு உடனே பிடிச்சி கொடுங்க அப்படின்னு நோட்டோ நாடுகளுக்கெல்லாம் வந்து அவரே வலியுறுத்துறார். அது போலந்து பிரதமர், டென்மார்க் பிரதமர்லாம் எதிர்வினையாற்றுறாங்க. இது முதல் சந்தேகம். இவர் Greenland மேலே இவ்வளவு ஒரு துடிப்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அவர் ஒரு ரியல் எஸ்டேட் வர்த்தகர். முன்னாடி வந்து அவர் முழுமையாக அதை தான் பண்ணிகிட்டு இருந்தார். அதில் தான், ஆமாம், இல்லை அவர் அப்படி தான் பார்க்குறாரு.
அது நம்ம எல்லாருக்கும் தெரியும் சார். இப்போ ஒரு அதிபர் இல்லையா, அது ரெண்டாவது.
அது குட் ரியல் எஸ்டேட்டுன்னு சொல்லியிருக்கார் அவருடைய வார்த்தைகள்லேயே. ரியல் எஸ்டேட் Greenland மாதிரி அது வந்து 23 லட்சம் சதுர மைல் பரப்பளவு கொண்ட ஒரு பெரிய ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தை இதை கொண்டு வந்து அவர் இணைச்சிட்டார்னா 80 ஆண்டுகளில் அமெரிக்காவை ஒரு அகண்ட அமெரிக்காவாக மாற்றிய அதிபராக அவர் வரலாற்றில் இடம்பெற்று விடுவார். இதற்கு முன்னாடி ஒரு 4 அதிபர்கள் இடங்களை பிடித்து அமெரிக்காவை, இன்றைக்கி இருக்கிற அமெரிக்காவை உருவாக்கியிருக்காங்க. முதல் முதல் தாமஸ் ஜெஃபர்சன் 1800 சில்லறையில் அவர் முதன்முறையாக லூயிசியானா அதை பிரான்ஸ் கிட்டேருந்து வாங்கி சேர்த்தார். அப்போது அமெரிக்கா ரெட்டிப்பாச்சு. இப்போ இருக்கிற அளவுக்குலாம் பெருசு கிடையாது, ரொம்ப சிறுசாக இருக்கும். அதுக்கப்புறம் 1848 ஒரு 3 ஆண்டுகள் மெக்சிகோவோட நடந்த போரில் போல்கன் அப்படின்ற அதிபர் அவர் இன்னைக்கு இருக்கிற சவுத் வெஸ்ட் அமெரிக்கா, அதாவது டெக்ஸஸ், நியூ மெக்சிகோ, நெவாடா, அதுக்கப்புறம் அரிசோனா, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கீழே இருக்கிற அத்தனை கலிஃபோர்னியா, இதையெல்லாம் மெக்சிகோ கிட்ட இருந்து அந்த போரில் அவர்கள் தோற்றுவதற்காக நட்ட ஈடாக வாங்கி சேர்த்து கொண்டது.
அது இன்னைக்கு இருக்கிற அமெரிக்கா, இவ்வளோ பெரிய அமெரிக்கா வந்து முதல்ல இருந்து இல்லை. அதுக்கு பிறகு பின்னாடி உங்களுக்கு அலாஸ்காவை 7.5 மில்லியன் டாலருக்கு ஒரு அதிபர் வாங்குகிறார். அது எதுக்கு இது ஒரு பனிப்பாறை, இதை போய் இவ்வளோ விலை கொடுத்து வாங்கலாமான்னு சொன்னவர்கள் பல பேர் அந்த காலத்தில் இருந்தார்கள். இன்னைக்கு அந்த 7.5 மில்லியன் எத்தனை கோடி மில்லியனாக மாறி இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். அது அவ்வளவு அவ்வளவு வளம் நிறைந்த ஒரு இடம். அது எண்ணெய் வளமும்
இது வந்து அந்த இடம் மட்டுமா, அந்த இடத்திற்கு அடியே பனிப்பாறைக்கு இடையே நிறைய கனிம பொருட்கள் இருக்குது.
இல்லை, அங்கே தாதுக்கள் இருக்குது, உலோகங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து அவங்களுடைய பாதுகாப்பு கூட அது வந்து ஒரு வேளை உதவியாக இருக்கலாம். அதை விட எனக்கு தெரிஞ்ச அவர் என்னென்னா, வரலாற்றில் 80 ஆண்டுகளுக்கு பிறகு அதுக்கப்புறம் நான்காவது வந்த அதிபர் வந்து பியோட்டோரிக்கோ, குவாம், இதை வந்து அமெரிக்காவினுடைய ஒரு பாதி காலனி மாதிரி மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஸோ 80 ஆண்டுகளாக இந்த அது நடக்கலை, அது நின்று போச்சு.
நாடு பிடிக்கும் அகண்ட அமெரிக்கா
இன்னைக்கு வந்து திடீர்னு அவர் ஒரு முதல் முறை வரும்பொழுதே Greenland பற்றி சொன்னார். அப்புறம் இவர் முதல் அதிபர் கிடையாது, இவருக்கு முன்னாடியே ட்ரூமன் அவர் அதை வந்து விலை கொடுத்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணார்.
தயாராக இருந்தார்.
2 முறை முயற்சி பண்ணி அது சரியாக வரலை. ஏன் வரலைன்னு எனக்கு சரியாக தெரியல. அதனால் இது வந்து முதன்முறையாக அமெரிக்கர்கள் எண்ணுவது கிடையாது. இதுக்கு பெரிய வரவேற்பு அமெரிக்காவில் இருக்கானா அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ தான் முதன்முறையாக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த சில பேர் அதிபர் ட்ரம்ப்பினுடைய எண்ணத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு எதிரொலிக்கிற மாதிரி பேச தொடங்கியிருக்காங்க. இது வரைக்கும் இது வந்து ஒரு ஆபத்தான ஒரு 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 அத்துமீறல், இது வந்து ஒரு அபத்தமான ஒரு கற்பனை, இது வந்து ஒரு ஒரு பேராசையான எண்ணம், இது வந்து ஒரு கொஞ்சமும் தார்மீக அடிப்படையில் எந்த வகையிலையும் நியாயப்படுத்த முடியாத ஒரு ஒரு பேராவல், அம்பிஷன், பேராசை அப்படின்றத மாதிரி தான் எல்லோரும் நினைக்கிறாங்க. இப்போ 8 நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இதுக்கு பெரிய எதிர்வினையெல்லாம் ஆற்றலை. ரொம்ப இங்கிலாந்தினுடைய பிரதமர் என்ன சொல்லியிருக்கார், கம்ப்ளீட்லி ராங், இது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்கிறார். டென்மார்க் அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை அனுப்பியே பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திருச்சு, அவர்கள் அதை விரும்பலை. Greenland ஐ சேர்ந்தவர்களும் விரும்பலை. Greenland ஐ சேர்ந்தவர்கள் அதுக்காக டென்மார்க் விரும்புகிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவர்கள் டென்மார்க்கினுடைய ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு பிரதேசமாக இருக்காங்க. அவங்க தனியாக போகிறது தான் விரும்புகிறாங்க. அவங்க 54,000 பேர் தான். மற்ற நாடுகள் இந்த
சரி, Greenland இல் இருக்கவங்களா?
54,000 பேர் தான் இருக்காங்க, அவ்வளோதான். அவ்வளோ பெரிய இடத்துல 23 லட்சம் சதுர மைல் இருக்கிற இடத்துல வெறும் 54,000 பேர் இருக்காங்களேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அவ்வளோதான் அங்கே இருக்க முடியும். அதில் நிறையா அது வந்து ஒரு real estate, good real estate அமெரிக்காவினுடைய. அதாவது இவ்வளவு நாள் மற்ற அதிபர்கள்லாம் சேர்த்ததை காட்டிலும் அவர்கள் சேர்த்ததெல்லாம் நீங்கள் ஒன்று சேர்த்தீங்கன்னா 8,30,000 27,000 சதுர மைல் லூசியானா. அதற்கப்புறம் போல்க் என்ற அதிபர் சேர்த்ததெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஏறக்குறைய 10 லட்சம் சதுர மைல். அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் சேர்த்ததெல்லாம் அலாஸ்கா. இதெல்லாம் எடுத்து மொத்தமாக நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தால் கூட Greenland அதெல்லாம் தாண்டிடும். அப்போது இது வரலாற்றில் எப்படி
இதை எடுத்து அவங்க வந்து அங்கே குடியிருப்புகளாக மாற்றிடுவாங்களா? ஒருவேளை எடுத்தால் எடுக்க முடியுமா?
இல்லை, அங்கே போய் கொஞ்சம் அமெரிக்கர்கள் குடியேறுவாங்க, அது நடக்கும். இப்போவும் அவங்கள யாரும் தடுக்கலையே. அங்கே குடியேறுவதில் அமெரிக்க பிரஜையாக இருக்கிறவர்கள் Greenland இல் போய் தங்கணும் அப்படின்னா நான் டென்மார்க் வேண்டான்னு சொல்ல போடுதா, இல்லை Greenland இல் இருக்கிறவர்கள் வேண்டான்னு சொல்ல போகிறாங்களா? அப்படி கிடையாது. அதெல்லாம் அப்படி இல்லை. இது இது உண்மையிலேயே இது நான் வந்து ஒரு 10,000 ஏக்கர் வச்சுருக்கேன், பக்கத்தில் ஒரு 200 ஏக்கர் ஒரு சின்ன குடியானவர் வச்சுருக்காரு, அதையும் வளைச்சி போட்டுடலாமேன்ற எண்ணம் தான். அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ ஈரான் வந்து தொடக்க காலத்திலிருந்தே இவங்க வந்து ரஷ்யாவோட உறவு இருக்கிறதாக, துருக்கியோடு இருக்கிறதாக, அல்லது வந்து பாலஸ்தீன் அந்த காசா ஸ்ட்ரிப்க்கு வந்து உதவுவதாக இப்படியெல்லாம் வந்து செய்தி வந்தது. ஆனால் இப்போ வந்து அங்கே உள்நாட்டு குழப்பங்கள் ஏற்பட்டு 2000 பேர் அந்த புரட்சி படைகள் கொன்றதாகவும், இதுக்கு அமெரிக்கா அதன் அருகாமையில் போய் போர்ப்படைகள் நிற்பதாகவும் ஒரு போர் மேகம் சூழுவதாக தெரிகிறது. ஈரான் விஷயத்தில் அமெரிக்கா நடந்து கொள்ளும் முறை என்ன சார்?
இல்லை, முதல்ல உங்களுக்கு படையெடுப்பு அப்படின்றதெல்லாம் நடக்க போகிறதில்ல, அந்த மாதிரிலாம் நடக்காது. இந்த இப்போ இருக்கிற இந்த இஸ்லாமிய புரட்சி நிர்வாகம் தப்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதாவது இது விழுந்துரும்னு நினச்சேன் நான். இந்த போராட்டங்கள், இந்த ஆர்ப்பாட்டங்கள் தொடங்கும் பொழுது சரியான நேரத்தில் அவர்கள் வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவெடுத்து ட்ரம்ப்புடைய கையை கட்டி போட்டுட்டாங்க. இதுக்கு அவர்கள் யாருக்காவது தூக்கு தண்டனை கொடுத்தா நான் வந்து தலையிடுவேன் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் தலையீடு என்பது வந்து படைகளை நடத்தி மனிதர்களை, அமெரிக்க வீரர்களை, அமெரிக்க உடல்களை அங்கே அனுப்புவார்னு நான் நினைக்கல. அது வந்து சைபர் ஹேக்கிங், அதாவது அவர்களுடைய தகவல் தொழில்நுட்பத்தை வந்து ஊடுருவுறது, அதுக்கப்புறம் அவர்களுடைய பாதுகாப்பு தளங்களை வானிலிருந்து குண்டு பொழிவது, அதுக்கப்புறம் முக்கியமான புரட்சிப்படையைச் சேர்ந்த சில தலைவர்களை அவர்களை அப்புறப்படுத்துவது, இந்த மாதிரி வேணால் ஏதாவது நடக்கலாமே ஒழிய அதை தவிர அப்புறம் ஏற்கனவே மிகப்பெரிய பொருளாதார தடைகளின் கீழ் ஈரான் இருக்குது.
ஈரான்
அது ரொம்ப தள்ளாடுது, அதால் ஒன்றும் பண்ண முடியல.
பொருளாதாரத்தை
அதனால் விழுந்துரும்னு நினச்சேன். அவர்கள் வந்து அந்த தூக்கு தண்டனைக்கு வைத்திருந்த அந்த தூக்கு தண்டனை நிறுத்தி வச்சுட்டாங்க.
நிறுத்தி வச்சுட்டாங்க.
இவர் உடனே அதை காரணம் காட்டி அவங்க நிறுத்திட்டாங்க, அது எனக்கு தெரியும், எனக்கு தகவல் வருது, நான் நம்புகிறேன், அதனால் நான் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிறுத்திட்டார். ஆனால் அவருக்கு மிகப்பெரிய அழுத்தம் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் இவர்களெல்லாம் கொடுத்த அழுத்தத்தினாலையும் அவர் கத்தார் இவங்கெல்லாம் கொடுத்த இவங்களாலையும் அவர் நிறுத்திட்டாருன்றது தான் செய்தி.
அரபு அமெரிக்கா.
ஏன்னா அவங்க இன்னைக்கு ஈரான் நாளைக்கு அவங்களா இருக்கலான்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அதை விட மிக முக்கியமானது என்னென்னா, ஈரான் பெரிய அளவில் பலவீனப்பட்டுடுச்சுன்னா அந்த பகுதியில், அந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய வல்லரசாக, பிராந்திய அரசாக, பிராந்திய சக்தியாக யார் உருவாவாங்க அப்படின்னா இஸ்ரேல். அது அவர்களுக்கு பிடிக்கல. அந்த காரணத்தினால அமெரிக்க CIA அங்கே வந்து ரொம்ப அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அங்கே வேவு பார்க்குறாங்க, உளவு வேலை பார்க்கிறார்கள். அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய பலவீனமான இடங்களை, இந்த சாஃப்ட் பெல்லின்ட்டு சொல்லுவாங்க, அடிவயிறு வந்து மென்மையாக இருக்கும், அங்கே தான் வந்து குத்துறது சுலபம். அந்த மாதிரியான அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அது இருந்துகிட்டே இருக்கும். அது எப்பவும் எல்லா நாடுகளும் பண்ணுறது, அது அமெரிக்காவும் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு படையெடுப்பு என்பதோ அல்லது அதுக்கு மேலே குண்டு பொழியிறதுன்றதெல்லாம் வந்து இப்போதைக்கு கிடையாது. படையெடுப்பு என்பது நடக்கவே நடக்காதுன்றது என்னுடைய எண்ணம்.
ஈராக்கிலிருந்து நேற்று முன்தினம் தான் அமெரிக்கா இந்த பழைய படைகளை எல்லாம் வெளியேற்றி இருக்கிறது. இப்போ அவர்கள் அருகாமையில் போய் படைகளை எல்லாம் வைச்சிருக்கிற மாதிரியான தகவல்கள்லாம்
ஒரு அமெரிக்க வீரர் உயிர் போச்சுன்னா கூட அது வந்து பெரிய பின்னடைவை ட்ரம்ப்புக்கு ஏற்படுத்தும்.
ஏற்படுத்தும்.
அப்புறம் வந்து அவர் நிரந்தர போர்களை நான் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டார். ஃபார் எவர் வார்ஸ், தீராத போர்களை நான் ஆதரிக்கவில்லைன்னு சொல்லிட்டவர். அப்புறம் இன்னொரு தீராத போர் தொடங்கிடும். அதனால் அதெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கல. அவர்கள் ஈராக்கிலிருந்து நிறைய வீரர்களை அவர்கள் அப்புறப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, அவங்களுடைய வீரர்களை. நான் ஈராக்கில் ஒரு 5.5 வருஷம் வேலை பார்த்தேன். அப்போ நிறைய பேர் இருந்தாங்க. அந்த அளவுக்கு இப்போ இல்லை, இப்போது நிறைய குறைஞ்சிக்கிட்டே வராங்க. முழுமையாக அங்கே யாருமே வெளியில் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடாதுன்றது தான் ட்ரம்ப்புடைய எண்ணம். அந்த இடத்த நோக்கி தான் அவர் நகர்ந்துட்டுருக்கார்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நாள் சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழ். நன்றி, வணக்கம்.